60 வயதை தாண்டி விட்டீர்களா? நீங்கள் ஓய்வூதியதாரரா? கண்டிப்பாக உங்களுக்கு தான் சந்நியாசம். உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேரன்கள் உங்கள் மீது செலுத்தும் அக்கறையை பார்த்திருப்பீர்கள். பேரன்களுக்கு வாட்ச்மேனோ அல்லது சம்பளம் வாங்காத ஆயாக்களாகவோ இதுவரை இருந்தது போதும். அது நிரந்தரமானதல்ல. அதுவும் பலர், அதாவது ஓய்வூதியம் இல்லாமல் வருமானமின்றி கஷ்டப்படும் பலர் வீட்டில் மதிப்பை இழந்து, சொந்த மனைவியிடம் கூட மதிப்பை இழந்து அவமானத்துடன் டெய்லி செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிலை மாறத்தான் உங்களை சன்னியாசத்திற்கு அழைக்கிறேன். உங்களுக்கு தேவையானது உங்களை நோக்கி தேடி வரும். உங்களுக்கு இனிமேல் தேவையானது நிம்மதி மட்டும்தான். அந்த நிம்மதி உறவுகளில் இல்லை என்பதை இப்போது உணர்ந்திருப்பீர்கள். அந்த நிம்மதி தொண்டில் உள்ளது, ஆன்மாவில் உள்ளது, ஆண்டவனிடம் உள்ளது. அந்த ஆண்டவனை சரியானபடி அடைவதற்கு சனாதன ரிஷி மகாசபா உங்களை பேரன்புடன் அழைக்கிறது. உங்களை கௌரவப்படுத்த விரும்புகிறது. கௌரவமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருந்துவிட்டு செல்ல வாருங்கள். பல மடங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கை வாழும் ஆசிரமங்கள் சென்றிருப்பீர்கள். அங்கு சில அரசியல்கள் நடந்திருக்கும். சாதுக்கள் செயல் ரீதியாக சாதுக்களாக இருந்திருக்க மாட்டார்கள். துறவர் வாழ்க்கையை உள்ளபூர்வமாக வாழ்ந்திருக்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த நிலையை மாற்றத்தான் சனாதன ரிஷி மகாசபா துவங்கப்பட்டது. திருமணம் முடிந்தவர்கள், திருமணத்தை இருந்து ஒதுங்கியவர்கள், அவர்கள் 40 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, 60 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ள வாழ்க்கையாக வாழ்ந்து வைகுண்டம் செல்வதற்கும் சிவலோக பதவி அடைவதற்கும் சமாதியை உணர்வதற்கும் மறுபிறவியை விருப்பப்படி தேர்ந்தெடுப்பதற்கும் பிறவா நிலையை அடைவதற்கும் உங்களை வழிநடத்த தயாராக காத்திருக்கிறது சனாதன ரிஷி மகாசபா. உங்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி வைத்து உங்களுடைய ஆன்மாவை கொலை செய்யும் முயற்சிக்கு ஒத்துப்போகாதீர்கள். முதியோர் இல்லத்திற்கு செல்ல வேண்டிய வயது அல்ல 70. முதிர்ச்சியை உலகுக்கு கொடுக்க வேண்டிய வயதுதான் இந்த 60க்கு மேற்பட்ட வயது. உங்களுடைய முதிர்ச்சி இளம் தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இன்றைய இளம் தலைமுறை சொல்லிக்கொள்ளும்படி அமையவில்லை. நீங்கள் தான் வாழ்ந்து வழிகாட்ட வேண்டும். கௌரவமாக வாழ, கௌரவமாக வழிகாட்ட, கௌரவமான குருவின் வழியில் நடக்க உங்களை பேரன்புடன் அழைக்கிறது சனாதன ரிஷி மகாசபா.